ஃபர்ஸ்ட்லேருந்து எடுக்கிறேன் நான் திரையில வரத்துலேருந்து.
இந்த எந்த
அதுதோ வந்தே ஆலிலா ஆலிலா நான் சுபத்திரை மாதுதோ வாரே.
இது இது எடுத்தாலும் நல்லது தான். உள்ள நொண்டி சத்தம் என்ன காட்டு காட்டு காட்டினா பாத்து காட்டு பாருல.
என்னது இது?
பா இப்போ இதை கூத்து சொல்கிறேன்.
நான் சுபத்திரை மாதுதோ வந்தே. ஆலிலா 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 நான் சுபத்திரை மாதுதவாரே. வருத விலங்கரூபி தாழிகள் மயங்குந்தாபி
என்னடா பண்ணுறா
ரூபி தாழிகள்
வீடியோ அஞ்சு ஒன்றுமே
ஐ கிருஷ்ணர் வேஷம் பயங்கரமா இருக்குடா.
வாத்தியார் தான் வாசம் போடுற. இது கிருஷ்ணர் இதோ வாத்தியார் தானே போடுறது.
அவருமே தான் அது வாய்ஸு, அவர் தான் நினைக்கிறேன். ஆமாம், அவர் தான், அவர் தான்.
அவர் தான்
அடி தேவ மாதர்கள் மனமது சூட,
அவர் தான் கிருஷ்ணர் வேஷம்.
அடி தேவ மாதர்கள் மனமது சூட, அடி தேவ மாதர்கள் மனமது சூட மாதர்கள் என்னிடம் புகழது பேச.
வாட்சிங்க.
சபையோருக்கு அன்பு வணக்கம்.
சரியா போடு.
மாறி
இதுதான் காதலா?
ஐயராஜா
அவரு பாட பாரு.
கெட்டிக்கார கெட்டிக்காரனுக்கு நீ இல்லாத ஓய்வுடா நாடகம்.
என்னடி என்னது உக்காந்துருக்கதும்
பாட்டு பாடுங்க. நீ சாவ பார்த்தா
வந்திருக்க அம்மா யாரு, என்ன விளக்கம் ஏது தெரியாத அம்மா சஞ்சலமா உட்கார்ந்து இருக்கிற
சுமித்ரா.
ஏமா தவறா நினைக்காத.
ஏண்டி நினைக்காத.
பொண்ணா பிறந்த புள்ள கடவுள் மாதிரி எனக்கு.
ஆ
பொண்ணும் மண்ணும் கண்ணும் ஒண்ணு.
அதனால
எவனா கடுத்தரை கம்பி லோல் போட்டு கிடப்பான்.
சரி ம்
நான் கோவிலாக வச்சு கும்பிட்டுக்கிறேன். நான் உன்னை காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி.
அப்படி என்று நீங்க நினைச்சிருக்கீங்களா?
என்னடா கராமரான்னு கத்துறீங்க? வந்த வேலை நான் செய்ய போறேன். என்னடா சொல்லியாது?
சரி அது போகட்டும்.
ஏமா அதை விடுமா.
ம்
கண்டவன் கண்டவன்லாம் கத்திருந்தா எனக்கு மூளை வேலை செய்து கோளாறு. நான் நானே ஒரு கோளாறு, கோளாறுலேயே ஒரு கோளாறா இருக்குது.
சரி அதை விடு. ஏண்டி அதை விடுத்து சபையின் கண்ணிலே
ஏம்மா அதை விட்டுரு.
சூராசகாண்டா.
நீயும் கோளாறு, நீ பெத்ததும் கோளாறு.
இந்த உக்காந்து சூராஜ்காரர் எடுத்துட்டாங்க. சூராஜ் கழிச்சிட்டாங்கடா.
நான் பெக்கல.
ஏண்டி
ஓ
ஆ சாவு.
சபையின் கண்ணிலே இரு நேத்திரத்தில் உற்று நோக்கி பார்க்கின்ற வேளையிலே வந்திருக்க அம்பாள் யார், எந்த நாடு, பேர் என்ன, ஊர் என்ன, வைபவம் என்ன, யாரை மாலையிட்டு எதற்காக இங்க வந்திருக்கு, என்ன விளக்கம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ வேலை இது அம்பா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடி மச்சாடா எத்தி போட்டு மாமன் கையால பாட்டே அவன் பாட்டே
முடிஞ்சிச்சுடா பாட்டு.
போடா.
ஏண்டி அதெல்லாம் போனாலும் போட்டுண்டி
அதான் சுரேஷ் மேடம்.
வேஸ்ட் வேஸ்ட் வேஸ்ட்.
சபைக்கு வந்து எதுவும் தெரியல.
ஆமா ஆமா, யாருமா?
ஏண்டி ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அன்னம், தாகத்தை தீராத தண்ணி.
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அறுபதிக்கு உதவாத அன்னமோ, தாகத்தை தீராத தீர்த்தமோ.
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
ஆ
ராக ராகம் இருக்கிறார்.
தீர்த்தமா? எங்க இருக்கு தீர்த்தம்?
சரி சொல்லு.
தீர்த்தமா தாகத்தை தீர்க்குது.
தண்ணீர். சரி,
தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திர முடிவர் பெண்டீர்,
தண்ணீர். தரித்திரமறியாத பெண்டிர்,
கோபத்தை அடக்காத வேந்தன், குருமொழி கேடாத சீடன்,
கோபத்தை அடக்காத வேந்தன், குருமொழி கேளாத சீடன்,
பாவதத்தை தீராத தீர்த்தோ.
பாவத்தை தீராத தீர்த்தமும்.
புலவரே இங்கதான்.
பயனில்லை ஏழும் தானே.
ஏதுமிருந்தும் பயனில்லை தானே.
இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருந்து பயன் இல்லையே.
எதுக்கு?
அடக்க வேணும், பொறுமை வேணும், அருமை வேணும், திறமை வேணும், இதெல்லாம் இருக்கணும், பொறுமை வேணும்.
ம் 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 குழுகுந்தா சாப்பிடுறியா?
ஆ பழம் சாப்பிட்றேன், இப்பதான் சாப்பிட்டு வரணும் உள்ள.
ஏண்டி அப்படி இருந்தாலும் இது சொல்லக்கூடியது ஆபத்துக்கு உதவாத பிள்ளை.
ஆ ஆ
ஒரு பிள்ளை இருக்கும், ரெண்டு பிள்ளை
மனப்பட்டு தானேடா
யாரு?
இருக்கும்.
அது கேட்டேன்.
வயசான காலத்துல பிள்ளை இருந்தும் உதவாத இருக்கு பாரு.
ஆ ஓஹோ ஆமா அண்ணா.
அந்த காலத்துல இருக்க பிள்ளை எதுக்கு? ஆபத்துக்கு உதவாத பிள்ளை. அரும் பசுக்கு உதவாத அன்னம்.
ஆ ஆ ஆ ஆ
அன்னமாகப்பட்டது பக்கத்து வீட்டுக்காரங்க இருப்பாங்க, இதோ வெளியில போயிருப்பாங்க. இல்லற வரும்போது இரவு ஆகின உடனே சாப்பாடு கேட்பாங்க,
என் பேர் என்ன வச்சு கூப்பிட்றாங்க யாரா?
ஆமா
இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா அடுப்பு இருக்கும்,
ஃபேமஸாக தானே
சாப்பாடு இருக்கும்.
வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றாங்க பாரு.
ஆமா
அரும் பசுக்கு உதவாத அன்னம்,
கூப்பிட்றாங்க பாரு, ஒன்று தான்டா
அண்ணா வேஸ்ட்டு.
அதுவும் பயன் கிடையாது. அது போல தாகத தீராத தண்ணீர்.
தெரியும் போல நான் ஆல்ரெடி.
தண்ணீர்
நல்லவங்களோ கெட்டவங்களோ நம்ம இல்லறத்துக்கு வந்துட்டா என்ன தண்ணி?
கோயிலுக்கு தண்ணி வேஷம் கட்டுறோம்.
என்ன போனதே இருக்கு.
இந்தா ஊன் மட்டும் கேளு. இங்க நன்றி.
சரி ம்
அவர் எப்படி நிற்கிறாரு பாரு அப்பா வந்து.
இந்த ஊருக்கு நாடகம் நடத்த வந்திருக்கோம் வீராபுரத்துக்கு.
ஆ ஆமா
இன்னைக்கு வீராபுரத்துக்கு வந்திருக்க ரெண்டு நாள் நாடகம் நடத்துறோம்.
ஆ ஆ
ஏதோ நம்ம நாடக பிள்ளை வந்திருக்கு, இதுக்கு உபசரிக்க தரணும்.
நேற்று இங்கே வந்துக்கிறாங்க இல்லை?
ஆ ஆ
நாளைக்கு இன்னொரு ஊரு போனா நம்ம பிள்ளைகளை நம்ம ஊரை பத்தி பெருமை பேசும், நம்ம ஊரோட புகழ் அங்கங்க பரவும் அப்படின்னு என்ன செய்தாங்க?
பெருமையா பேசும். ஆ ஆமா ஆ ஆமா ஆ ம் ஆமா
வந்தவனை இருக்க இடம் கொடுத்தாங்க, சாப்பாடு சாப்பாடு போட்டாங்க, மேல அமர்த்தினாங்க, கீழே உட்காந்துருக்காங்க.
நாரதர் கண்ணாடி கைட்டே மாட்டார் போல்தா
காலையில சம்பளம் வாங்கி தலைக்கு நூறு ரூபாய்
ஆ
நாரதர்.
கொடுப்பீங்களா?
ஆ நாங்கள் பொண்டாட்டி புள்ள விட்டு இங்கே வந்து கத்திக்கின்னு இங்கே இங்கே கொடுக்குறதுக்கு வந்தோம்.
ம் ம் ஏண்டி அது கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
நல்லவங்களே கெட்டவங்களோ நம்ம இல்லறத்துக்கு வந்து விட்டா சொம்புல தண்ணி தரணும். சொம்புல தண்ணி தந்திருக்க?
ஆ சொம்பு இருக்குது என்கிட்ட ரெண்டு.
சொம்புல தண்ணி எப்படி தரணும்?
எப்படி தரணும்?
தாய் பெண்ணாகப்பட்டது
எங்க நாட்டில் சொம்புல தண்ணி தர தெரியுமா? இந்தா சாப்பிடு.
இதான் இதான் நாயை கூட்டி நடு வீட்டுல உட்கார வச்சாலும் அது வாழை குழைச்சிட்டு எங்க போகுமா?
ஆமா இல்லைன்னு சொல்லாத. ஆமா பீ பீத்துன்னு போவோம்.
அந்த மாதிரி கதை வாங்காத.
ஒரு ஏரி நான் இந்தா தேத்து அதை ஏன் கூட்டு உள்ள நடு வீட்டுல ஆ
ஏண்டி பொண்ணா பிறந்துட்டா சொம்ப வந்து உள்ளங்கையில தாங்கணும், இந்த இடது கைய வலது கைய தாங்கணும்.
என்ன தாங்கிறதோ போ. ஆ என்னமோ நின்மோ அந்த மாதிரி வளைஞ்சு நான் என்ன பண்றது?
பெரியோருக்கு இப்படி பணிவா கொடுக்கணும். ஆண்களாகப்பட்டது மேவட்டமா பிடிப்பாங்க.
சரிம்மா.
நீ சொம்பை இப்படி கொடுத்தனா ஆண்களை கைப்படும், அப்படியே அச்சப்படும்.
ஆ ஆ
அந்த காலத்தில் பெண்கள் அப்படி இருந்தாங்க.
சரிம்மா.
அத போல இப்படி கொடுப்பாங்க.
அதுபோல் ஆஹா
தரித்திரமுடைய பெண்டி, தரித்திரமுடைய பெண்டினா ஏன் பெண்களை தரித்திரம் சொல்றாங்க?
பெண்டில் என்னம்மா அது குலதெய்வமே நீங்கள் தான்.
இன்னைக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க.
ஆ
இந்த ஆயிரம் ரூபாயில கஷ்டப்படுறீங்க, இருநூறு ரூபா குவார்டர் சாப்பிடுறீங்க, எட்நூறு ரூபா கொண்டு போய் வீட்டுல கொடுப்பீங்க.
ஆ ஆ குவார்டர் சாப்பிட்டு மேட்ரு. ஆ
இருநூறு ரூபா வீட்டு சாமான் போவ, காய்கறி வெங்காயம் தக்காளி வாங்குறது போவ, மீதி இருப்பது எவ்வளவு?
சாமான் வாங்குறது போவ போவ ஆறு
ஆறுநூறு. ஆறுநூறு ரூபா மிச்சம் பண்ணி வைக்கிறதும் பொண்ணு.
ஒரு நாளைக்கு ஆறு மிச்சம் பண்ணணும்.
அந்த காலத்துல பெண்கள் அப்படி இருந்தாங்க.
ஆமாம்.
எப்படி இருந்தாங்க?
இப்போ
கணவனுக்கு பின்ன தூங்கி கணவனுக்கு முன்ன எழுந்தி குளித்து நீராடி விட்டு முகத்தை நிறைய மஞ்சளை பூசி ஒரு அழகு போட்டு வச்சாங்க.
ஆ ம் அது ஆ இருக்குதுமா.
இப்ப யார் நேரத்திலாவது இருக்கா பாரு ஒரு பாரு போட்டு.
அது அந்த காலத்து உள்ள மகராசி இருக்குது தான்.
ம்.
இப்போ அப்படி கிடையாது. அப்படி எடுத்துக்கலாம், ஒட்டிக்கலாம்.
ஆனா இந்த காலத்துல பெண்கள் எப்படி இருக்காங்க?
ஆ ஆ ஆமாம்.
சூரிய முளைச்சு உச்சி வரது போது வீட்டுக்காரர் போய் எழுப்புறா, எழுந்துரு எழுந்துருன்னு. பொண்ணா பிறந்த என்ன சொல்றாங்க? அட ஈரா, அட ஈரா, அட ஈரா. என்னது
நம்ம வீட்டில் அப்படிலாம் கிடையாதுப்பா.
அப்படி இருக்கிறாங்க.
ஆஹா ரெண்டு.
தரித்திர முடியிற பெண்டு. பொண்ணா பிறந்தா நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நாலு மணிக்கு எஞ்சி வீட்டு வேலை அனைத்தையுமே செய்யணும்.
சாணி போடணும் ஏஞ்சிட்டோம்.
டேய், வீட்டு வாசலுக்கு புரியுதா?
ஓ ஆமாம்.
அப்படி கோபத்தை அடக்காத வேந்தன்.
என் பொண்டாட்டி மூணு மணிக்கு ஏஞ்சி சாணி போடுவான்.
எது?
அது உங்க பொண்டாட்டியுடைய திறமை.
கோபத்தை அடக்காத வேந்தன்.
ஆ ஆ வேந்தன் தெரியல.
கோபத்தை அடக்காத வேந்தன் என்ன? என்னது? இருக்க வாத்தியாரு, நீங்க ஒரு சின்னதா தவறு செஞ்சுட்டீங்க, சரி விடு நம்ம புள்ள தம்பி இந்த தப்பு இன்னைக்கு செய்யாத அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ஆ ஆமாம். செய்யாத. ஆமாம்.
இருக்காங்க நாடகாரங்க, இன்னைக்கு இந்த ஊருக்காரங்க நாடகம் பாக்குறாங்க, ஏதோ தப்பு செஞ்சுட்டோம் அப்படி தனியா இட்டு போய் குமுறு குமுன்னு அடிச்சு அடிப்பாங்களா?
ஆ ம் ம் ஆமாம். ஓ நீயே சொல்லு.
ஐயா அடிக்க மாட்டாங்க.
ஆ ஆ செய்யாத.
தம்பி இந்த தப்பு இன்னைக்கு செஞ்சுட்ட, நாளைக்கு இதை செய்யாத, இதை மாத்தி செய் அப்படின்னு சொல்றாங்க பாரு.
ஆமாம். இதை போட்டு மாற்றி செய்.
அந்த கோபத்தை அடக்குறாங்க பாரு, அவங்க தான் வேந்தன்.
வேந்தன் ரைட்டு.
குருமொழி கேடாத சீடன். இன்னைக்கு நான் இந்த அளவு வந்திருக்காருன்னு யாரு கத்து கொடுத்தவரு?
ஆமாம் ஆமாம். உனக்கு குரு, உனக்குன்னு ஒரு குரு இருக்கு.
ஆமா, அவரு நான் மறந்துட்டேனா இதுக்கு உம் அந்த மாதிரி குருமொழி கேடாத சீடன், பாவாததை தீராத தீர்த்தம்.
ஆமாம். ஆ இது போனோம் வேஸ்ட்டு சீடன். ஆமாம்.
இது என்ன என்னது?
இந்த காலேஜுக்கு போனாலும் தெரியாது. ஓ ஆமாம்.
டேய், இதே இருக்குதே சபை. இந்த சபையில ஆகப்பட்டது முதல்ல கூட்டம் நிறைய இருந்து இப்ப கொஞ்சம் போயிருக்கு.
ம் ஆ அது அப்படிதான்.
எங்க போயிருக்காங்க?
ஆ அவங்கவுங்க வேலைக்கு போயிருக்காங்க.
காலையில ஏதோ வேலை இருக்கும்.
ஆமாம்.
ஏண்டி ஒருவர் பாதம் புண்ணியம் செய்த பாதமா இருக்கும்.
என் பாதம் பாவம் பண்ணுது, உன் பாதம் புண்ணியம் பண்ணுது.
யா யார் பாதம்? ஆ, புண்ணியம் பண்ண பாதம் என்ன பண்ணுவோம்?
அப்படி புண்ணியம் பண்ண நாலு பேர் வேலை செய்யணும்.
டேய், இந்த கணவர மனைவி, அதாவது மணவராகப்பட்டது தன் மனைவியை தவிர எந்த மனைவியும் நினைக்காத இருக்கிறார் பார், அவரு தான் புண்ணியம் செய்த பாதமா இருக்கும்.
ஆ அந்த மாதிரி செய்துட்டு தான் சுடுகாட்டில் போய் அடிச்சு அந்த மாதிரி உட்காந்துக்கிறாரு. அவர் ஒன்றுத்தையும் பார்க்கல.
அந்த மாதிரி செய்யக்கூடியதெல்லாம் இப்படி இருந்தாலும் துவைக்கிறதுக்கு ஏன் என்று நாட்கள் தெரியாது.
ஆ சபா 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 சபா
ஏண்டி அது வரைக்கும் முடியானே ஏன் நாடகப்பட்டது என்னது?
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஐயோ
நான் யாரு? எத்தனை பேர் கூட பிறந்தேன்? நான் எத்தனை போரு? என் பேர் என்ன? ஏதாவது கேட்கிறடி மாடு, மான கட்ட மாடு, ஈன கட்ட மாடு, சொர்ண கட்ட மாடு.
என் மாடு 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 என் மாடு. நான் பிறந்தே தெரியாது. நான் லோல் போடுறேன்.
என்னங்க கை எங்க வைக்கிறா?
பொண்ணுக்கு பொண்ணு.
எங்களுக்கு பனிக்கு ஒரு மாதிரி தாங்க.
ஏண்டி அப்படி இருந்தாலும் ஏதுன்னு விளக்கம் தெரியல. நாங்க எங்கெங்க பிறந்தாலும் இப்ப இருப்பதெல்லாம் ஒன்றாக இருக்கும், விளக்கம் தெரியாது. டேய், வசுதேவ படாட்சிக்கும் தேவகி ரோகிணிக்கும் இருக்க முடியாது அசோகமனையில் இருக்க முடியாது அசோகி பிறந்தது யாரும் தெரியாதா? டேய், எங்க அண்ணன்.
ஆமா.
யாரு?
பகவான்.
மொத்தூர் இருக்காரு.
ஆ, பலராம சக்கரவர்த்தி.
ரெண்டாவது ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆ.
பெரியவர் ஃபர்ஸ்ட் இருக்காரு.
ஆமா.
அவரை பாத்திருக்கியா?
ஆ.
பாத்திருக்கியா?
ஆ.
யாரு?
ஆ, உங்க அண்ணன்.
பலராமன்.
ஆ.
பலராமனுக்கு இளையா இருக்க முடியாது.
ஆ.
எங்க அண்ணன்?
ஆ ஆ, கிருஷ்ணன்.
ஆ, எம்பெருமான் நாராயணன்.
நாராயணன்.
நான் தாண்டா ஒன்பது.
நீ ஒன்பது.